Hi friends, welcome to Geetha Santhanam channel. சாஃப்டான நெய் மைசூர்பாக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். மில்க் பவுட்ரு இதில் சேர்த்ததால் டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஒரு மிக்சிங் பவுலில் முக்கால் கப் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடர், ஒரு கப்பு நெய் மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதே தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்க போகிறோம் மைசூர் பாக்குக்கு. முதல்ல ஆஃப் கப்பு வந் ஆஃப் கப் இதில் கலந்துக்கோங்க. ஒன் பிஞ்ச் சால்ட். கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. எந்த கட்டியும் இல்லை இதில். ஒரு ட்ரேயில் வந்து நெய் நல்லா அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம உடனே வந்து நம்ம எடுத்து இதில் கொட்டிடணும். அதனால தான் இப்போ ஃபஸ்ட்டே நம்ம இதை ரெடியாக வச்சுக்கலாம். வந்து இதில் பட்டர் பேப்பர் சேர்த்துக்கோங்க, எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு பேனில் one and half cup sugar சேர்த்துக்கோங்க. முக்கால் கப் தண்ணி. இது வந்து ஒரு நிமிஷம் கொதிச்சாவே போதும், நல்லா நுரைச்சி வந்துடுது பாருங்கள். இதில் டூ த்ரீ ட்ராப்ஸ் லெமன், இதை இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வந்தாவே போதும். கரைச்சி வச்ச அந்த கடல மாவு இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு கையில் கொட்டிட்டு இன்னொரு கையில் நல்லா கிண்டி விடுங்க. கம்ப்ளீட்டாக ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், விடாமல் கிண்டிகிட்டே இருங்க. இப்போ இதில் நெய் பத்தலை, பாதி நெய் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் பாதி சேர்த்துக்கோங்க. மீதி பாதி வந்து கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ இருக்கிற நெய் வந்து ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்ம ரெண்டு நிமிஷம்தான் கிண்டிகிட்டு இருக்கோம், அவ்வளோதான். இப்போ ஒட்டாமல் வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ட்ரேக்கு மாற்றிடலாம்.
மேலே லைட்டாக அழுத்தம் கொடுத்துடலாம். இது இந்த மைசூர்பாக் ரொம்ப ஆறக்கூடாது, வார்மாக இருக்கும்போதே எடுத்துடணும். மேலே பட்டர் பேப்பர் எடுத்துடலாம். வா, சூப்பராக இருக்குது இல்லைங்க? எப்படி கட் பண்ணலாம்? நான் வந்து பெரிய பெரிய சைஸ் மைசூர் பாக்காவே கட் பண்ணிடுறேன். நான் கட் பண்ணும்போது ரொம்ப ஸ்மூத்தாக இறங்குது நைஃப். நான் ரொம்ப அழுத்தம் கூட கொடுக்கல. நீங்கள் கேசரி செய்கிற டைமில் இந்த மைசூர்பாக் செஞ்சு அசத்துங்க. பாருங்கள், மிடில் வந்து டார்க் ப்ரௌனாக இருக்குது. நீங்கள் உடனே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.